ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நாங்கள் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நான் எதிர்பார்க்கிற ஆண்டவரே, அது இன்னும் முடியவே மாட்டேங்கி. எனக்கு இந்த இடத்துல இருந்து பணம் வந்துரும்னு சொல்லி நான் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறேன். ஆனா அதுல தடைகள் காணப்படுகிறது. ஆண்டவரே, என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிரும்னு சொல்லி நான் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறேன். ஆனா என் பிள்ளைக்கு வேலையே கிடைக்க மாட்டேக்கே. எத்தனையோ இன்டர்வியூ அனுப்பியாச்சு. அந்த இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு லெட்டர் வரும்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணுமே வரலையே ஆண்டவரே, இன்னும் எவ்வளோ நாள் அங்கே வெயிட் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு குழம்பி போய் இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்களோ அதை பெற்றுக்கொள்ள போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களை நினைத்திருக்கிறபடியினால் நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை பெற்றுக்கொள்ள போறீங்க. அந்த எதிர்பார்க்கிற முடிவு இதோ கடந்து வந்து விட்டது. நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த காரியத்திற்கு ஒரு முடிவு வந்து விட்டது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தேவன் கொடுக்க போகிறார். ஏன்னா உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவுண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். நிச்சயமான ஒரு முடிவை இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்க போகிறார். நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறதோ அவ்வளவாய் உங்களை குறித்து அவர் நினைவுகளை அறிந்திருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்னரே உங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவன் இந்த நாளிலும் நீங்க எதிர்பார்க்கிறதை கொடுக்காம இருப்பாரா? நிச்சயமாக இந்த நாட்களை நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை செய்து அவர் உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க கலங்கணுங்கிற அவசியமே இல்லை, நீங்க திகைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏதோ சடுதியாக உங்களுக்கு பதில் கடந்து வருகிறது. சடுதியாக நீங்க எதிர்பார்த்த காரியம் உடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வருகிறது. வேலை வாய்ப்புகளை நீங்க தேடி போக வேண்டாம். வேலை வாய்ப்புகள் தானாக உங்களுடைய குடாரத்தை தேடி கடந்து வரப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை செய்து இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற முடிவை நீர் உன்னதத்திலிருந்து கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. உன்னத ஆவியினால் உடைய பிள்ளைகளை நிரப்புங்க, உன்னத பலத்தினால் இடை கட்டுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை செய்து அவர்களை சாட்சியா எடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தகப்பனே அப்பா, சத்துருக்களுக்கு மத்தியில் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே ஒரு அபிஷேக தைலத்தை உடைய பிள்ளைகளுக்கு ஊற்றி நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.